ஒருவரை புகழ்ந்து பேசுவதிலும் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். ஒரேயடியாக புகழ்ந்து அவரை ஆணவம் மிக்கவராக மாற்றிவிடக்கூடாது. ஆசையும் கோபமும் மனிதனை பாபத்தில் தள்ளுகின்றன என பகவத்கீதையில் கிருஷ்ணர் வலியுறுத்துகிறார். பாவியை வெறுப்பதும் கோபம் கொள்வதும் கூடாது. அவர்களுடைய மனமும் நல்வழியில் திரும்ப வேண்டும் என்று பிரார்த்திப்பது ஒன்றே நாம் செய்ய வேண்டியதாகும். நல்ல குணங்களை பின்பற்றுவதோடு கடவுள் மீது பக்தி செலுத்தி வாழ்வதே தரமான வாழ்வு. ஆனால் ஆடம்பரமாக வாழ்வதையே வாழ்க்கை தரம் என்று தவறாக எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். வளவள என்று எப்போதும் பேசிக்கொண்டிருக்க கூடாது. சுருக்கமாக பேச பழகிக்கொண்டால் வாக்கில் ஒரு பிரகாசம் உண்டாவதோடு நம் சக்தியும் விரயமாகாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.